Welcome to JEEVA'S cooking. இதோட என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரட்டில் கூழ், அதாவது இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு, ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு வந்து இதை என்ன பண்ணலாம், இதை வந்து கூழாக்கி கொடுக்கலாம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கேரட் எடுத்துருக்கேன். இந்த கேரட் வந்து தோலை நல்லா சீவிடணும். சீவிடலாம் பாருங்கள். இதை வச்சு நல்லா நான் வந்து தோலை சீவிட்டேன். இப்போ இந்த இடத்த நம்ம கட் பண்ணிக்கலாம். இதையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு என்ன பண்ணலாம், அடுப்பில் வச்சு இதை வந்து வேக வைக்கணும். நல்லா வேகட்டும். இப்போ வந்து கேரட் நல்லா அவிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து மற்ற வச்சு கடையினாலும் கடைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு. நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கேரட் கூழ் ரெடி ஆகிட்டு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்பூன் வச்சு இந்த குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் உப்போ இல்லை சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இல்லை சேர்க்காமலும் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. கேரட் கூழ் தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.